பேச்சு திறமையை பற்றி ராமாயணம் அடிக்கடி பேசும். முதல் ஸ்லோகத்திலேயே நாரதருக்கு பேச்சு திறமை அதிகம் என்று பார்க்கிறது, ஆரம்பிக்கிறது என்று. ஹனுமானுடைய பேச்சாற்றலை பற்றி வால்மீகி சொல்வது மட்டும் இல்லாமல் ஹனுமானுடைய பேச்சை கேட்ட ராமரே மிகவும் புகழ்கிறார் ஹனுமானை. மூன்று ஸ்லோகங்களை நாம் இப்பொழுது கேட்கப் போகிறோம். மூன்றுமே ராமர் பேசுகிற ஸ்லோகங்கள். நான் ரிக்வேத வினீதஸ்ய நாயஜுர்வேத தாரிணஹ நாசாமவேத விதுஷஹ சக்கியமேவம் பிரபாஷிதும் என்று. இதிலே ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் என்று மூன்று வேதங்களை பற்றின பிரஸ்தாபம் வருகிறது. ரிக்வேதத்திலே வினீதனாக இருப்பது, வினீதன் என்றால் அபியாசம் பண்ணினவன், பயிற்சி பண்ணினவன், சிக்ஷை பெற்றவன். அன்ருக்வேத வினீதஸ்ய என்று இதற்கு எதிர்ப்பதம் ரிக்வேதத்திலே பயிற்சி பெறாதவன், அப்படிப்பட்டவனுக்கு பேச முடியாது என்று. சக்கியமேவம் பிரபாஷித்தும் என்று. இந்த மாதிரி இப்பொழுது hanuman நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கிறாரே, இந்த மாதிரியான பேச்சை பேசுவதற்கு முதலிலே உயர் கல்வி இருப்பவர்களுக்குத்தான் இப்படி பேச முடியும். ரிக்வேதத்திலே பயிற்சி பெறாதவனும் பேச முடியாது, யஜுர்வேதத்தை தரிக்காதவனும் பேச முடியாது. தரிப்பது என்றால் மறந்து போகாமல் நெட்டுரு பண்ணி தாரியமா மனசிலே வைத்திருப்பது. யஜுர்வேதத்தை தரிப்பது கஷ்டம், ரிக்வேதத்திலே வினீதனாவது கஷ்டம். இந்த கஷ்டங்களை எல்லாம் பட்டவர்கள் தான் இந்த மாதிரியாக பேச்சாற்றலை பெற முடியும். வேதம் தான் நமக்கு பேச்சாற்றலையே உருவாக்கும் என்று கருத்து. நாசாம வேத விதுஷ, சாமவேதத்திலே புலமை இல்லாதவன், அதிலே வித்வானாக இல்லாதவன், அப்படிப்பட்டவனுக்கு ந சக்கியம் ஏவம் பிரபாஷித்தும், இந்த மாதிரி பேசுவது என்பது முடியாது. இந்த பேச்சு பேச வேண்டும் என்றால் இவ்வளவு கல்விகள் இதற்கு முன்னே இருந்திருக்க வேண்டும் என்று ராமரே சான்றிதழ் கொடுக்கிறார் ஹனுமானுக்கு. ராமரே என்று எதற்காக சொல்கிறோம் என்றால், ராமர் அப்படிப்பட்டவர், ராமர் பேச்சாற்றல் கொண்டவர் என்பது ராமாயணத்திலே அடிக்கடி வருகிறது. முதல் சர்க்கத்திலேயே புத்திமான் நீதிமான் வாக்மி என்ற இடத்திலே வாக்மி என்று ஒரு பதம் இருக்கிறது ராமனுக்கு. வாக்மி என்றால் பேச்சாற்றல், பேச்சு திறமை கொண்டவன் என்றுதான் அர்த்தம் அதற்கே. ஹனுமானுடைய பேச்சாற்றலை பற்றி இரண்டாவது விஷயம், நூனம் வியாக்கரணம் கிருத்ஸ்னம் அனேன பகுதா ஸ்ருதம் பகுவ்யாஹரதானேன ந கிஞ்சிதபசப்திதம் என்று. வியாக்கரணம் இவர் நன்றாக ஓதி இருக்க வேண்டும், கற்று இருக்க வேண்டும், பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் இவர் இலக்கண பிழையே இல்லாமல் பேசுகிறார். சில பேருக்கு இங்கே சந்தேகம் வரும். வியாக்கரணம் என்பது எல்லாரும் நாமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பாணினியினுடைய அஷ்டாத்தியாயி என்ற சூத்திரங்கள், அதற்கு பிறகு பதஞ்சலியினுடைய மகாபாஷ்யம் முதலிய கிரந்தங்கள் தான் இன்றைக்கு வியாக்கரண கிரந்தங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த கிரந்தங்கள் எல்லாமே பிற்பட்டவை. ஹனுமான் காலத்திலே இந்த கிரந்தங்கள் எல்லாம் கிடையாது. அதனாலே தவறாக நினைக்கிறார்கள் வியாக்கரண சாஸ்திரம் என்பது பிற்பட்ட சாஸ்திரமாயிற்று என்று. வாஸ்தவத்திலே நவம் வியாக்கரணம் என்ற ஒரு தொடர் இருக்கிறது. வியாக்கரணத்திலே 9 வியாக்கரணங்கள் இருக்கின்றன. பாணினி வந்ததெல்லாம் பிற்காலத்திலே தான். ஐந்திர வியாக்கரணம் என்பதை பற்றின ஒரு பிரஸ்தாபம் யஜுர்வேதத்திலேயே வருகிறது. அந்த வியாக்கரணமானது முழுமையாக இந்த ஹனுமானாலே கேட்கப்பட்டிருக்க வேண்டும். கேட்கப்படுவது என்றால் ஆசிரியர் சொல்ல தான் கேட்பது, அதாவது ஆசிரியரிடமிருந்து அறிந்து கொள்வது, கற்பதுதான் இங்கே கேட்பது. இவர் மொத்த வியாக்கரணத்தையும் கற்றிருக்க வேண்டும். எப்படி தெரியும் என்றால் நகிஞ்சித் அபசப்திதம், சப்தங்களிலே அபசப்தங்கள் வரலாம் அல்லவா? அபசப்தங்கள் என்றால் தப்பான சப்தங்கள், பிழையுள்ள சொற்கள். அது நகிஞ்சித்து ஒன்று கூட இல்லையே. இவர் இவ்வளவு நாள் பேசிக் கொண்டிருந்தாரே, ஏதாவது ஒரு சொல்லிலே ஒரு பிழையை கண்டுபிடிக்க முடியுமோ? அடுத்ததாக மூன்றாவதும் உண்டு, அதையும் ராமரே சொல்லுகிறார், உகக்க பேசுபவர் என்று. பிழை இல்லாமல் பேசினால் போதுமா? கேட்பவர்களுக்கு மனசை கவரும்படியாக பேச வேண்டாமா? அது ஹனுமானிடம் இருக்கிறது. அனயா சித்ரஜா வாச்சா திரிஸ்தான வியஞ்சனஸ்தயா கஸ்ய நாராத்யதே சித்தம் உத்யதா சேரரேரபி. இவருக்கு வாய்த்திருக்கிற வாக்கு வல்லமை இருக்கிறதே, அது சித்திரமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு வாக்கு வல்லமை ஒருவனுக்கு இருக்க முடியுமா?